இந்திய cricket வரலாற்றிலேயே முதல் முறையாக இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் நம்ம இந்தியன் உமன்ஸ் டீம் வந்து ஆஸ்திரேலியாவை டெஸ்ட் மேட்ச்ல வந்து வின் பண்ணி மிகப்பெரிய சாதனை வந்து படைச்சிருக்காங்க. இதை வந்து சொல்லும் போது ஒரு சில பேர் நினைக்கலாம், எப்பா எத்தனை பேர் எத்தனை டெஸ்ட் மேட்சை வந்து வின் பண்றாங்க, இதெல்லாம் பெரிய விஷயமா அப்படின்னு வந்து கேட்கலாம். இந்த வீடியோ வந்து ஃபுல்லா பாருங்க, நான் ஏன் இப்படி சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே வந்து புரியும். இந்த டெஸ்ட் மேட்ச்ல வந்து australia தாங்க வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து பண்ணாங்க. ஸ்டார்டிங்லாம் நல்லா தான் வந்து பண்ணாங்க. ஆனா நம்ம india வந்து வேற லெவல் பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்து ஆஸ்திரேலியாவை வந்து இருநூத்தி பத்தொன்பது ரன்னுக்கே ஆல் அவுட் பண்ணிட்டோம். இதுக்கு முக்கியமான காரணம் யாருன்னா பூஜா வஸ்ட்ரகர் தாங்க. ஏன்னா இவங்க தான் நாலு விக்கெட் வந்து எடுத்து அசத்துனாங்க. சரிப்பா australia கொஞ்சம் பேட்டிங்ல தான் வந்து சொதப்பிட்டாங்க, பவுலிங்ல வந்து பட்டைய கலப்பாங்க அப்படின்னு தான் நம்ம நினைச்சோம். ஆனா நம்ம இந்தியன் பிளேயர்ஸ் வந்து ஸ்டார்டிங்ல இருந்தே வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டாங்க. ஸ்மிருதி மந்தானா, ஜெமிமா, ரிச்சா கோஸ்ன்னு சொல்லிட்டு சும்மா வர்றவங்க எல்லாம் ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு பட்டைய கிளப்பிட்டாங்க. ஒரு கட்டத்துல australia நல்ல ஒரு பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து இருநூத்தி எழுபத்தி நாலு ரன்னுக்கே ஏழு விக்கெட்டை வந்து எடுத்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, இனி அவ்வளவுதான், இனி வந்து பாத்தீங்கன்னா அடுத்து மூணு விக்கெட் வந்து போயிரும், நம்ம india வந்து ஒரு முந்நூறு முன்னூத்தி ஐம்பது ரன்னுக்குள்ளே கண்ட்ரோல் பண்ணிருவாங்க அப்படின்னு தான் நம்ம நினைச்சோம். ஆனா அப்பதாங்க பூஜா வஸ்ட்ரகரும் தீப்தி சர்மாவும் வேற லெவல் பார்ட்னர்ஷிப் வந்து போட்டுட்டாங்க. ரெண்டு பேருமே நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து நம்ம india நானூத்தி ஆறு ரன் எடுக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமா வந்திருந்தாங்க. இதுலயும் பூஜா வஸ்ட்ரகர் வந்து பவுலிங்லயும் பட்டைய கிளப்பிட்டாங்க, பேட்டிங்லயும் வந்து பட்டைய கிளப்பிட்டாங்க. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது நம்ம என்ன நினைச்சோம்னா, australia வந்து ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல தான்ப்பா சொதப்பிட்டாங்க, செகண்ட் இன்னிங்ஸ்ல நல்ல ஒரு பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுப்பாங்க அப்படின்னு தான் நம்ம நினைச்சோம். ஸ்டார்டிங்ல நல்லா தாங்க வந்து பண்ணாங்க. வழக்கம் போல மூணு விக்கெட் தான் வந்து நூத்தி நாற்பது ரன்னுக்கு வந்து போயிருந்துச்சு. சரி இனி வரப்போற பேட்ஸ்மேன்ஸ் தான் நல்லா வந்து விளையாடுவாங்கன்னு நினைச்சோம். ஆனா அதுக்கப்புறம் வந்து நம்ம india நல்ல ஒரு பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தனால சீட்டுக்கட்டு மாதிரி விக்கெட் வந்து சரிய ஆரம்பிச்சிருச்சு. இதனால இருநூத்தி அறுபத்தோரு ரன்னுக்கே australia வந்து ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இதனால நம்ம இந்தியாவுக்கு என்ன ஒரு சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சுன்னா, எழுபத்தஞ்சு ரன் எடுத்தா இந்த டெஸ்ட் மேட்ச் வந்து வின் அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சு. அதனால நம்ம india வந்து ரொம்ப அழகா வின் பண்ணி நாலாவது நாள்ல எட்டு விக்கெட் வித்தியாசத்துல இந்த மேட்சை ரொம்ப கம்ஃபர்டபுளா வந்து வின் பண்ணிட்டோங்க. உண்மையிலே இதுக்கு வந்து நம்ம இந்தியன் உமன்ஸ் டீமை பாராட்டே ஆகணுங்க. ஏன்னா இந்த ஒரு வெற்றி மூலமா ஆஸ்திரேலியாவோட மிகப்பெரிய ரெக்கார்டை வந்து பிரேக் பண்ணிருக்கோம். ஏன்னா ஆஸ்திரேலியன் உமன்ஸ் டீமை பொறுத்த வரைக்கும் டி டுவெண்ட்டிலையும் சரி ஓடிஐலையும் சரி பயங்கர ஸ்ட்ராங்கான டீமா வந்திருப்பாங்க. இதுல வந்து டெஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா பத்து வருஷமா இவங்க எந்த டெஸ்ட் மேட்சையுமே தோக்காம வெற்றி கொடி கட்டு பறந்துட்டு இருந்தாங்க. ஆனா இந்த ஒரு ரெக்கார்டை பிரேக் பண்ணி உங்களை டெஸ்ட் மேட்ச்ல தோக்கடிக்கிறதுக்கு நாங்க இருக்கோம், கவலையே படாதீங்க, உங்களை நாங்க வின் பண்ணி காமிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு விஷயத்த நம்ம india வந்து சேலஞ்சா எடுத்து அது ரொம்ப கம்ஃபர்டபுளா வந்து வின் பண்ணிருக்காங்க. எட்டு விக்கெட் வித்தியாசத்துல வந்து வின் பண்ணிருக்காங்கன்னா இது எவ்வளவு பெரிய விஷயம். இதே மாதிரிதான் ஆஸ்திரேலியாவோட மென்ஸ் டீம் வந்து ஒரு காலகட்டத்துல டெஸ்ட் மேட்சஸ்ல வந்து பயங்கரமா கொடி கட்டி பறந்துட்டு இருந்தாங்க. பதினேழு டெஸ்ட் மேட்சஸ் வந்து கண்டினியூஸா வந்து வின் பண்ணி அன்பீட்டன் டீமா வந்திருந்தாங்க. அந்த சமயத்துலயும் நம்ம இந்தியன் மென்ஸ் டீம் என்ன பண்ணாங்கன்னா ஆஸ்திரேலியாவை வந்து வீழ்த்தி அந்த ஒரு ரெக்கார்டை பிரேக் பண்ணி australia வந்து ஸ்டாப் பண்ணாங்க. இப்ப இதே ஒரு காரியத்தை நம்ம இந்தியன் உமன்ஸ் டீமும் வந்து பண்ணிருக்காங்க. ஆனா இந்த ஒரு விஷயத்தை பார்க்கும்போது நம்ம இந்தியன் உமன்ஸ் டீம் வந்து எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்காங்க அப்படின்றது மட்டும் கிளீனா வந்து புரியுதுங்க. ஏன்னா ஒவ்வொரு தடவையுமே நமக்கு ஜஸ்ட் மிஸ்ல தான் வந்து போயிருக்கு. இதே டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல நம்ம australia கூட செமிஃபைனல்ல வந்து விளையாடும் போதும் ஈஸியா ஜெயிக்க வேண்டிய நிலைமைக்கு வந்து கூட நம்ம வந்து தோத்து போயிட்டோம். இதே மாதிரி இப்ப இருந்தே நம்ம டீமை வந்து பில்ட் பண்ணி அடுத்தடுத்த கப்பை நம்ம தட்டி தூக்கணும் அப்படின்றதுதான் நம்மளோட ஆசையா வந்து இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.